புதுக்கோட்டை மாவட்டம் ஆட்சித்தலைவரை பார்த்து இன்றைக்கி ஒரு மனு கொடுக்க வந்திருக்கிறோம். என்ன பிரச்சனைன்னு கேட்டால், எங்கள் ஊர் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் ஒன்றியம் மேல்நிலைவயல் பஞ்சாயத்து பக்கத்தில் வந்து மாவயல்பட்டின்னு ஒரு கிராமம். கிட்டத்தட்ட ஒரு 50 குடும்பம் வசிக்கிறோம் எங்கள் ஊரில். இதில் என்னென்னு கேட்டால் கிட்டத்தட்ட 25 வருஷமாச்சு. இதுக்கு முன்னாடி road போட்டு road பூரா குண்டும் குழியுமாக கிடக்கு. இந்த ஆதாரத்தோடு நம்ம காட்டுறோம்.
சரி, அதை பார்த்துக்கலாம்.
ரொம்ப மோசமாக இருக்குது, குண்டும் குழியுமாக கிடக்கு.
இதை மட்டும் சொல்லு.
அது road வசதி அமைச்சு தர சொல்லி அது மனு கொடுத்துட்டு போகிறக்காக வந்திருக்கோம். அதில் என்னென்னு கேட்டால், எங்கள் ஊர் பிள்ளைக பள்ளிகளுக்கு செல்கிறதுக்கு நடந்து போக முடியல. சகதியும் குண்டும் குழியும் சேருமா இருக்குது. அதையும் தாண்டி பக்கத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு போகிற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை பக்கத்தில் ஏதாவது கடைகளுக்கு போகிற மாதிரி இருந்தாலும் சரி, படு மோசமாக இருக்குது road. அதை ரோடை சீரமைச்சு தரணுங்கிறதுக்காக ரொம்ப கேட்டுக்கிறதுக்காக வந்திருக்கோம்.
இதை மண் புதுசாக மண் வெட்டி போட்டதா இல்லை அது எப்படி?
டூ வீலர்
இல்லை, road சரியில்லாமல், road சரியில்லாமல் நாங்களே கிராமங்களில்
புதுசாக மண் வெட்டு போட்ட மழை பெஞ்சு காலை
இதில் எப்படி மக்கள் நடமாட முடியும்?
வீட்டுக்கு வீடு 5-10ன்னு வசூல் பண்ணி அந்த காசில் வந்து மண் வெட்டி போட்டோம்.
இதில் எப்படி நடக்க முடியும்? எப்படி வண்டி போக முடியும்?
அது போட்டு இன்னும் மேற்கொண்டு மேற்கொண்டு செலவு அதிகமாக இருக்கிறதுனால எங்களால் அது ஈடுகட்ட முடியலை.
அனைத்து அரசியல் பிரமுகர்களும்
எங்கே போகிற இந்த road வந்து ஒன்லி இதுக்கு மட்டும் பயனாகலை. மாவயல்பட்டி கிராமத்துக்கு மட்டும் பயனாகலை.
அரசு அதிகாரிகளும் கவனத்திற்கு.
50 குடும்பத்துக்கு அந்த சுற்று வட்டார விவசாயத்துக்கு அந்த road பயனாகுது.
மாவேல்பட்டி கிராமம்.
இது எல்லாம் அந்த அந்த 1 கிலோமீட்டர் தொலைவில் அந்த road படு மோசமாக இருக்குது.
1 கிலோமீட்டர் தூரம் இருக்கும்.
அது சீர் அமைச்சு தரணும்.
கோயிலில் காப்பு கட்டுறதுக்காக வேண்டி அதில் புதுசாக அந்த மண் வெட்டி போட்டதா எப்படி?
அது வந்து அதுக்கு முன்னாடி மோசமாக இருந்துச்சு. அது கோயிலுக்காகவும் அந்த மண் கொஞ்சம் சீர் சமைச்சு போட்டோம்.
பார்த்தோம் நாங்கள் ஊராளெலாம் பார்த்தோம்.
அது ஊர்கால் கொஞ்சம் வந்து வீட்டிலேருந்து 5-10 நம்ம வாங்கி அதை சீராக சமைச்சு அமைக்கிறதுக்கு மண்ணி விட்டு இன்னும் ரொம்ப மோசமாயிருச்சு,
மண் வெட்டி போட்டதில் இப்போ மழை பெஞ்சோன்னா உடனே சேரும் சகதியமாகிடுச்சு.
ரொம்ப மோசமாயிடுச்சு.
ரொம்ப மோசமாயிருச்சு.
பைக்கில் போகிறவங்களும் சரி, ஃபோர் வீலரில் போகிறவங்களும் சரி, அதில் சுத்தமாக போக முடியல.
road வந்து இப்படி பழுதாகிருக்கு.
பைக்கில் போகிறவங்க பார்த்தீங்கன்னா வழுக்கி விட்டு விழுந்து காயம் அடைஞ்சிருக்காங்க.
ஏகப்பட்ட காயங்கள்லாம் அடைஞ்சிருக்காங்க.
இதை கொஞ்சம் பார்த்து சரி பண்ணி கொடுக்கணும்.
இதனாலே இங்கே வந்து இந்த road வசதி சரியில்லாமல் ரொம்ப வீடு காலியாகி சிட்டியை நோக்கி போயிட்டாங்க.
அரசியல்வாதிகளும் சரி, அரசு அதிகாரிகளும் சரி.
கிராமத்தில் ஒரு குறிப்பிட்ட நபர் தான் இருக்கணும். கிட்டத்தட்ட இருந்தால் 100 பேருக்கு மேலே, 100 குடும்பங்களுக்கு மேலே இருக்கணும். இந்த road வசதி, மற்ற பள்ளிகளுக்கு செல்கிறது, ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ரொம்ப இது, ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கெலாம் ரொம்ப சிரமமாக இருக்கிறதுனால ரொம்ப வீடு காலியாகி வேறு ஊர்களுக்கு போயிட்டாங்க. இதை வந்து
மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள்
வந்து கவனத்துக்கு
கொஞ்சம் தாழ்மையோட கேட்டு
தாழ்மையோடு கேட்டுக்கிறோம்.
கொண்டுகிட்டு வரக்கா மனு கொடுக்குறக்கா வந்திருக்கணும்.
ஆமாம்,
பார்த்து செஞ்சு விடும்.
செஞ்சு கொடுக்கணும். தார் சாலை அமைச்சு கொடுத்தா 25 வருஷம் ஆச்சு.
தார் சாமி உடனடியாக பண்ணணும்.
நாம் இதுக்கு முன்னாடி road போட்டு 25 வருஷம் ஆச்சு. 25 வருஷத்துக்கு
4 ட்ரிப்பு மனு கொடுத்தாச்சு.
அந்த road எங்களை road, அந்த
ரூட்டு எப்படியே போகணும்?
எப்படி
road வந்து எங்களுக்கு சரியில்லை.
ரூட்டு இங்கேருந்து எந்த ரூட்டில் போகணும்?
அதாவது இது
அரிமளம் ஒன்றியம்
அரிமளத்தில்
அரிமளத்திலிருந்து உசிலம்பட்டியிலேருந்து
மேல்நிலை பஞ்சாயத்து.
road எப்படி இருக்குது பாருங்கள்.
நான் சொல்கிறேன், உசிலம்பட்டி கீழாநிலைக்கோட்டை இணைப்பு சாலை, அதுக்கு உள்ளே வந்து ஒரு சின்ன கிராமம்.
இதில் எப்படி போகிறது? மழை பெஞ்சாலும் சரி, யாருனாலும் பிரச்சனை இல்லை.
அரிமளத்துலேருந்து கீழாலக்கோட்டைக்கு ஒரு குறுக்கு பாதை, காட்டு ஓரம் காட்டு
நடந்து போகிறதுக்கும் சரி, ஸ்கூலுக்கு
கரெக்ட் அந்த
பாதை,
போகிறதுக்கும் சரி, நடந்து
அதில் வந்தாக்கா மேல்நிலைப்பட்டி வந்து
அந்த ரோட்டில் வந்தால் இங்கே வந்துடலாம்.
போகிறதுக்கும் சரி,
ஆமாம் ஆமாம்.
ஆமாம் ஆமாம், அது யாரு கேட்டாலும் சொல்லுவாங்க.
இல்லை பைக்கு காரில் போனாலும் சரி.